காவா கஜமுகா, என்னை காவா கஜமுகா, கனவிலும் காவா கஜமுகா, கனவிலும் கஷ்டம் கலைந்தெனது இஷ்டங்களை தந்து காவா கஜமுகா. மூவாயிரவர் தோழும் தில்லை மூவாயிரவர் தோழும் முக்குருணி விநாயகா, மூவாயிரவர் தோழும் முக்குருணி விநாயகா, முழு மனதுடன் உன்னை தொழுமடியவர் என்னை, முழு மனதுடன் உன்னை தொழுமடியவர் என்னை காவா கஜமுகா. தொல்லையெல்லாம் தீர்க்கும் தில்லை வாழ் தேவா, தொல்லையெல்லாம் தீர்க்கும் தில்லை வாழ் தேவா, எல்லை இல்லாத இன்பம் என் பால் தர வாவா. உள்ளத்தில் உனை நம்பி, உள்ளத்தில் உனை நம்பி உறுதியுடன் பாடினேன், உள்ளத்தில் உனை நம்பி உறுதியுடன் பாடினேன், ஊனமுறாது ஓங்க உன்னருளை நாடினேன் காவா கஜமுகா. உன்னருளால் நான் சொல்லி செய்யும் ஒவ்வொன்றும் பலிக்கணும், பொன் பொருளால் என் வாழ்வு புகழ் முகத்தால் செழிக்கணும், அன்பர் மனம் புண்படாது நான் என் நிலையிலும் நடக்கணும், ஆனந்த கடல்தனில் மூழ்கி அல்லலற்று நன்று இருக்கணும் காவா கஜமுகா. வல்லவர்க்கு வல்லவனை நான் வாழ்ந்திடவே வேண்டும், வம்புவாது வழக்கால் மனம் வருந்திடாமை வேண்டும், கல்வி கேள்வி வல்லோரும் என் கருத்தை ஏற்க வேண்டும், காலமெல்லாம் நான் உமை பணிந்தே களிப்படைதல் வேண்டும் காவா கஜமுகா.
அனவரதம் உனை பணி செய் அடியாரை காப்பாய், அனவரதம் உனை பணி செய் அடியாரை காப்பாய். அல்லலெல்லாம் தீர்ப்பாய், ஆனந்தம் சேர்ப்பாய். உனது கரம் நம்பியே என் உளமகிழ்வு கொண்டேன், உன் தும்பிக்கை நம்பியே உளமகிழ்வு கொண்டேன். உலகில் பகை வென்றிடவே உனையே பணிகின்றேன். காவா கஜமுகா. அரச மரத்தடியில் அமர்ந்திருப்போய் சரணம், ஆற்றங்கரைதனில் இருந்து அருள் புரிவோய் சரண். சரச கவித்துவம் என்பால் தந்தவா சரண், அருணமை அன்பினை அடைந்தவா சரணம். திருவும் கல்வியும் சேர்ந்திடுவோய் சரணம், தீயதெல்லாம் தீர்த்து துணை வருவோய் சரணம். அருவமாய் உருவமாய் அமர்ந்தருள்வோய் சரணம், ஆதி பகவர்க்கும் ஆதியே சரணம், ஆதி பகவர்க்கும் ஆதியே சரணம். காவா கஜமுகா கனவிலும் காவா கஜமுகா கனவிலும் கஷ்டம் கலைந்தெனது இஷ்டங்களை தந்து காவா கஜமுகா கஜமுகா கஜமுகா.